இளம் தலைமுறையில இருக்கக்கூடிய அம்மா அப்பாக்கள் அவங்க பிள்ளைகள் அந்த பக்கம் இருக்காங்க, அவங்களுடைய அம்மா அப்பாக்கள் இங்க இருக்காங்க. எந்த பொருளை இவங்க பிள்ளைக்காக வாங்குறப்ப இவ்வளவு விலை கொடுத்து இதை வாங்கணுமா அப்படின்னு உங்களுக்கு தோணி இருக்கு?
அந்த கொடுமையே வாயால எப்படி சொல்லு.
பொண்ணுக்கு 5 வருஷம் ஆச்சு பர்த்டே. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஒரு டெபாசிட் போட்டு கொடுப்போம்.
Very good, very good.
அந்த பொண்ணுக்கு 5 வருஷம் தான் ஆச்சு, 500 ட்ரெஸ்ஸுக்கு மேல இருக்கு. அதே நாள் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு 5-6,000 ரூபாய்க்கு கேக்கு மட்டும் வாங்குவாங்க சார்.
அட பாவி,
அது அன்னெசரி சார். வயிறு எரியுது. நம்ம ஒவ்வொரு ரூபாயா சம்பாரிச்சு அந்த பொண்ணை நல்ல விதத்துல வச்சிருக்கிறோம். அதே மாதிரி அந்த பொண்ணு வரணும் இல்ல சார்?
கரெக்ட்பா.
அது அப்படி இல்லை, என் பொண்ணுக்கு வந்து எந்த மாதிரி ட்ரெஸ் சூட் ஆகும், அவளை எப்படி அழகுபடுத்தி பார்க்கலான்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ஆஹா.
அந்த குழந்தைக்கு என்ன இன்னும் என்ன போட்டா அழகா இருக்குங்க? எது போட்டாலும் அழகா இருக்கும். அந்த குழந்தைய பார்த்தா எது போட்டாலும் அழகா இருக்கும்.
உண்மை.
இன்னைக்கு இங்க வரணும்னு சொல்லிட்டு 4 ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாங்க சார்.
4 ட்ரெஸ் இல்ல, 3 தான் வாங்கி. ஆக்சுவலா எங்க ட்ரெஸ் கூட நியூ தான்.
ஓ, இதுவும் கூட புதுசுதான். ஏமா ஒவ்வொரு எபிசோடுக்கும் நானே புது ட்ரெஸ் போடுறது இல்லையாமா?
பொறாம லைட்டா.